முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச இவருக்கு எதிராக 70 மில்லியன் ரூபாய் மோசடி குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது சார்ந்து கொழும்பு கோட்டைவான் நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு விசேட அதிகாரம் ஒன்றை வழங்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாம முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச இன்று கொழும்புல இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி இருக்கிறார். இதன் பின்னணியில் ஒரு புதிய வழக்கு விசாரணை கோட்டாபாய ராஜபக்சக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்கும் மிக முக்கியமான மிக அவசியமான எச்சரிக்கை பதிவு ஒன்று இலங்கை அரசு தரப்பால் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆக முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் நாமல் ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச இவர்கள் இருவருக்கு எதிராக முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, எப்படியான மோசடிகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது, மட்டுமல்லாம ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான அவசியமான எச்சரிக்கை பதிவு என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்ப தான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கு. என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறினா பிறகு இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவர்களுடைய சகாக்கள் என்று சொல்லி இவர்கள் அனைவரும் செய்திருக்கக்கூடிய மோசடிகள் குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டு வருது. இதனுடைய வரிசையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய அரசியல் குடும்பம் செய்திருக்கக்கூடிய மோசடிகள் குற்றச்சாட்டுகள் எல்லாமே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச சார்ந்து பல விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. இதுல இன்றைக்கு புதிதாக ரூபாய் 70 மில்லியன் இவர் மோசடி செய்ததாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவர் புகார் அளித்திருக்கிறார். இதன் பிரகாரம் இவர் சார்ந்து கொழும்பு கோட்டைவான் நீதிமன்றம் சிறப்பு உத்தரவு ஒன்றை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன் வச்சிருக்குது. என்ன விடயம் நடந்திருக்குதுன்னு சொன்னா, கொழும்பு கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய 4.3 ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு விட்டு இதுல இருந்து 70 மில்லியன் ரூபாய் முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் நாமல் ராஜபக்ச மோசடி செய்ததாக இப்ப அமைச்சராக இருக்கக்கூடிய வர்த்தக வாணிபத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்க மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று முன் வச்சிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டினுடைய அடிப்படையில் இதற்கு முன்னர் வழக்கு விசாரணைகள் இடம்பெறும் போது முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் நாமல் ராஜபக்ச பிணையில செல்றதுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தவர். ஆனா இப்ப கொழும்பு கோட்டைவான் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாமே நகல்களா இல்ல உறுதிப்படுத்தப்பட்ட பிரதிகளான்னு சொல்லி ஆராயுமாறு கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய போலீஸ் தரப்புக்கு கொழும்பு கோட்டைவான் நீதிமன்றம் ஒரு விசேட அதிகாரம் ஒன்றை வழங்கியிருக்கு. அதாவது இந்த ஆவணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சரி பாருங்க என்று சொல்லி இவர்களுக்கான அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த விடயங்கள் எல்லாமே நாளுக்கு நாள் சூடுபிடித்து இப்ப உச்சக்கட்டத்தை எட்டி இருக்குது. இது சார்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச என்ன சொல்றாருன்னு சொன்னா, இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் அவர்கள் மக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இப்படியான கைதுகளை செய்வதன் மூலம் அவர்கள் மக்களை திசை திருப்புகிறார்கள் என்று சொல்லியும் இவைகள் எல்லாமே பழிவாங்குகிற நடவடிக்கைகள் என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியிருக்கார். என்னதான் இருந்தாலும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டால் அதற்கான விசாரணைகள் இடம்பெறும். அந்த விசாரணைகள் இடம்பெற்றால் அதுல தண்டனைகள் வழங்கப்படும் என்றது மாற்ற முடியாத நியதி. இதுவரை காலமும் இவை அரச தரப்பு சார்ந்து கொஞ்சம் இழுபறியில் இருந்தா கூட இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இது சார்ந்த விசாரணைகள் எல்லாத்தையுமே துரித கதியில செயற்படுத்தி கொண்டு வருதாக எப்படியான தீர்ப்புகள் வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதற்கு உதாரணமாக பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. நீங்கள் எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, தம்மை நீங்கள் நாள்தோறும் பல மோசடிகளை சொல்றீர்கள், பல குற்றச்சாட்டுகளை வெளிக்கொண்டு வருகிறீர்கள், ஆனா இது சார்ந்த எந்த விசாரணைகளுமே இடம்பெறதாக காணல, யாரையுமே கைது செய்ததாக அறிய முடியல. அப்ப ஏன் இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே சொல்றீங்கள் என்று சொல்லி நீங்கள் பல பேர் கேட்டிருந்தீங்களா? ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, இந்த கேள்விகளுக்கு அரச தரப்பே பதில் அளிச்சிருக்குது. அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய சகல குற்றச்சாட்டுகளும் விசாரிக்கப்படும், சகலருமே தண்டிக்கப்படுவார்கள். ஆனா அவர்களுக்கு எதிரான ஆதாரங்கள் இருந்தா தான் அந்த விசாரணைகளை நாங்கள் முன்னெடுப்போம். இல்லாட்டிக்கு இது சார்ந்த ஆதாரங்களை நாங்கள் திரட்டி போட்டு மிக ஒழுங்கான ஒரு நேர்த்தியான கட்டமைப்பின் மூலம் தான் இந்த விசாரணைகளை நாங்கள் தொடங்குவோம் என்று சொல்லி அனுரவனுடைய அரசாங்கம் நேரடியாக பதிலளிச்சிருக்குது. ஏன் என்று சொன்னா, ஒரு சிறிய ஆதாரங்களை கையகப்படுத்தி கொண்டு இதற்கு முன்னுக்கு நடந்தது போல, அதாவது மைத்ரிபால சிறிசேனுடைய ஆட்சி காலத்தில் நடந்தது போல ஒரு சிறிய ஆதாரங்களை வச்சுக்கொண்டு அவர்கள் மேல குற்றம் சாட்டி விட்டு அந்த வழக்கு விசாரணைகளில் இருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டு விடுவார்கள். அப்படி வெளியில வந்தா அது சார்ந்த சகல ஆதாரங்களுமே அந்த தரப்பால் அளிக்கப்படும். இதற்கு பிறகு அவர்கள் அதுல மீளவும் கொண்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்துறதுன்றது நடக்கவே நடக்காத காரியமாக மிக ரகசியமாக சகல ஆதாரங்களையும் சேர்த்து விட்டு தான் இதற்கு பிறகுதான் நாங்கள் அவர்களை சட்டத்துக்கு முன்னுக்கு நிறுத்துவோம் என்று சொல்லி அனுரவனுடைய அரசாங்கம் பதிலளிச்சிருக்குது. ஆக நாள்தோறும் நடைபெற விடயங்கள் எல்லாமே விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. ஒரு சில குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படுறார்கள், இது சார்ந்த ஆதாரங்கள் திரட்டப்படுதுன்றதை காட்டிக்கொண்டே இருக்குது. என்னதான் இருந்தாலும் கைது நடவடிக்கைகள் என்றது எப்ப தொடங்கும், எப்படியானவர்கள் சிக்குவார்கள் என்று சொல்லி இன்னும் அனுர அரசாங்கம் எந்த விதமான பதிலுமே அளிக்கல. மிக கூடிய விரைவில் இடம்பெறலாம் என்று சொல்லி அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்குது. அதே போலதான் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் தான் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச இன்றைக்கு கொழும்புல இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானது. என்ன சம்பவம் என்று சொன்னா, இவர் கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல சட்டவிரோதமாக இவர்களுடைய பெயர்களில் சேர்த்ததாகவும், அதாவது சட்டவிரோத சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக இவர்கள் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இது சார்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் யோஷித ராஜபக்ச கூட அண்மையில விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டவராக அதே விடயம் சார்ந்துதான் இப்ப கோட்டாபாய ராஜபக்ச அழைக்கப்பட்டிருக்கார். இவர்களுக்குள்ள என்ன தொடர்பு இருக்குது, எப்படியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி எந்தமான விவரமான தகவல்களுமே வெளியாகல. மாறாக சட்டவிரோத சொத்து குவிப்பு என்று சொல்லி மட்டும் சொல்லப்பட்டிருக்குது. எத்தனை கோடி ரூபாய் சொத்துக்கள் எங்கெங்கெல்லாம் கையகப்படுத்தியிருக்கிறார்கள், எப்படியான முறைகளில் கையகப்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லி எந்த விதமான விடயங்களுமே வெளியில வரையில. மாறாக இது சார்ந்த விசாரணைக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அழைக்கப்பட்டிருக்க போது அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்வாசல் வழியாக போகாம பின்வாசல் வழியாகத்தான் வந்திருக்கிறார். வந்து அந்த கேள்விகளுக்கு பதிலளிச்சு விட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறினதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறதாக. இது சார்ந்த என்னென்ன விடயங்கள் வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னா, அனைத்து நாட்டு மக்களுக்கும் என்று சொல்லி அரச தரப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை பதிவு உண்மையிலேயே மிக அவசியமான தகவல். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் பலரும் இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி சகலருக்குமே அனுப்பி வைங்க. பலர் இதிலிருந்து பயன்பெற்றுக் கொள்ள உதவும். என்ன நடக்குதுன்னு சொன்னா, உங்களுடைய கைத்தொலைபேசிகளுக்கு ஒரு குறும் செய்தி வரும், இல்ல ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். அது கைத்தொலைபேசிகளுக்கு என்று சொன்னா நீங்கள் பாவிக்கக்கூடிய வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், முகநூலாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்ல சாதாரண உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு குறும் செய்தி வருகிறது, இல்ல ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. இந்த தொலைபேசி அழைப்பு மூலம், இந்த குறும் செய்தி மூலம் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை அவர்கள் உங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். என்ன நடக்குதுன்னு சொன்னா, உங்களுக்கு ஒரு குறும் செய்தி வரும், நீங்கள் ஒரு 5000 ரூபாய் நீங்கள் 15,000 ரூபாய் வென்றிருக்கிறீர்கள், நீங்கள் லட்சக்கணக்கான பரிசு பொருட்களை வென்றிருக்கீர்கள் என்று சொல்லி ஒரு குறும் செய்தி வரும். அப்படி இல்லாட்டிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. நாங்கள் திருகோணமலையிலிருந்து கதைக்கிறோம், நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கதைக்கிறோம், நாங்கள் கொழும்புல இருந்து கதைக்கிறோம், எங்களுடைய நிறுவனத்தில் இருந்து நீங்கள் 50,000 ரூபாய் பெறுமதியான பொருட்களை வெறும் 15,000க்கு பெற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் இந்த பேமெண்ட்டை செஞ்சா உங்களுக்கு அந்த பொருட்களை நாங்கள் அனுப்பி வைப்போம் என்று சொல்லி அவர்கள் ஒரு குறும் செய்தி அனுப்புகிறார்கள், இல்லை ஒரு தொலைபேசி அழைப்படுகிறார்கள். நீங்கள் அதை நம்பி நீங்கள் அந்த காசு தொகை அவர்களுக்கு செலுத்தி விட்டா அதற்கு பிறகு உங்களுக்கு பொருட்களும் வராது, அது சார்ந்த பணமும் வராது. இது ஒரு ஏமாற்று வழிமுறை. இதே போல இன்னும் ஒரு விடயம், இப்ப வடக்கு கிழக்கு இளைஞர்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த வெளிநாட்டு மோகத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு 15 நாட்கள்ல நாங்கள் வெளிநாட்டு விசா பெற்று தரோம், இல்ல 5 நாட்கள்ல நீங்கள் கனடாவுக்கு வரலாம், 10 நாட்கள்ல நீங்கள் UKக்கு வரலாம், நீங்கள் வந்து இறங்கினா பிறகு மொத்த காசும் தரலாம், 2 கட்டமாக காசு தரலாம், இல்ல நீங்கள் அங்க வேலை செய்து கொண்டு எங்களுக்கான காசை கழிக்கலாம் என்று சொல்லி டிக்டாக் போன்ற இடங்கள்ல சாதாரண குறும் செய்திகள்ல தொலைபேசி அழைப்புல கூட அவர்கள் உங்களோட எடுத்து தொடர்பு கொள்கிறார்கள். நாங்கள் மிக நம்பிக்கையானவர்கள், நாங்கள் UK இருந்து கதைக்கிறோம், நாங்கள் கனடாவில் இருந்து கதைக்கிறோம், உங்களுக்கான முழு வேலையும் நாங்கள் செய்து தரோம், நீங்கள் வந்தா பிறகு நீங்கள் காசு தரலாம், உங்களுடைய நண்பர் ஒருவர் தான் உங்களை சிபாரிசு செஞ்சு என்று சொல்லி பல நம்பகத்தன்மையான தகவல்களை சொல்கிறார்கள். இதன் மூலம் அண்மை கால பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு மாத கால பகுதியில் பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. மட்டுமல்லாம இன்னும் ஒரு மிக நூதனமான வழியும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பல மொபைல் ஆப்கள் இப்போ உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த மொபைல் ஆப்கள் எல்லாமே பல பேர்களில் இப்போ நடமாடிக்கொண்டிருக்குது. நீங்கள் கன பேர் ஆட்களில் பார்த்திருப்பீர்கள். அதாவது நீங்கள் வீட்டில் இருந்தே சம்பாதிக்க வேண்டுமா, 2 மணத்தியாலத்தில் 5000 ரூபாய் உழைக்க வேண்டுமா, ஒரு மணத்தியாலத்துக்கு 3000 ரூபாய் சம்பளம், நீங்கள் வீட்டில் இருந்தே இலவசமாக பல லட்சங்களை உங்களாக்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி பல விளம்பரங்கள் இப்ப சமூக வலைத்தளங்கள் ஆட்கொண்டிருக்குது. இவை எல்லாமே போலியான தகவல்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யாருமே ஒரு மணத்தியாலத்துக்கு 3000 ரூபாய் உழையுங்கோ, அதுவும் நான் இலவசமாக தாரன், எந்த ஒரு வேலையுமே செய்யாம நான் உங்களுக்கு இலவசமாக தாரன் என்றது நடக்கவே நடக்காத காரியம். இதன் மூலமாகவும் இப்ப பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் மோசடி செய்யப்படுது. இப்பவும் இன்றைக்கும் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணமும் இலங்கையில ஏதோ ஒரு பகுதியில யாரோ ஒருவர் இதன் மூலம் ஏமாற்றப்படுகிறார். என்ன நடைபெறுது என்று சொன்னா, இப்படியான விளம்பரங்கள் முகநூல்ல வருது, இன்ஸ்டாகிராம்ல வருது, வாட்ஸ்அப்புக்கு வருது, சாதாரண குறும் செய்தியாக வருது. இவர்கள் இதை நம்பிக்கொண்டு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னா, ஓகே ஒரு மணித்தியாலத்துல 3000 ரூபாய் வரப்போதே, வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம் என்று சொல்லி அதை நம்பிக்கொண்டு அந்த ஆப்பை டவுன்லோட் பண்றார்கள். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண பிறகு அந்த ஆப் கேட்கக்கூடிய முதலாவது விடயம், நீங்கள் எனக்கு முதலாவது தொகையாக 2000 ரூபாய் செலுத்தணும் அல்லது 3000 ரூபாய் செலுத்தணும். ஓகே, 2000 தானே 3000 தானே போனா போகுது என்று ஒரு மனவிரத்தில செலுத்தேக்க அந்த 2000 ரூபாய் நீங்கள் செலுத்தினால் உங்களுக்கு ஒரு மணித்தியாலத்தையோ இல்லை ஆக அதை விட குறைஞ்ச நேரத்திலேயோ உங்களுக்கு 4000 ரூபாய் காசு வருது. அதாவது டபுள் மடங்குல வருது. ஓகே, இதே போல நீங்கள் 4000 ரூபாய் போட்டால் 8000, 8000 போட்டால் 16,000 என்று சொல்லி இப்படியே இந்த மடங்குகள் பெருகி கொண்டு போயிருக்க நீங்கள் போட போட அந்த காசு தொகைகள் வந்து கொண்டே இருக்குது. அதாவது ஒரு 3 அல்லது 4 திரம் அந்த காசுகள் உங்களுக்கு திருப்பி அனுப்பப்படுது, அதனுடைய மடங்குகளாக அனுப்பப்படுது. ஓகே, இதை நம்பிக்கொண்டு ஒரு பெரிய தொகையை போடுறதுக்கு முயற்சிக்கிறார். உதாரணமாக 1 லட்சம் போட்டா 2 லட்சம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பெரிய தொகையை போடுகிறார்கள். இப்படி இந்த பெரிய தொகையை போடைக்க அதற்கு பிறகு அந்த காசுகள் வராது. மாறாக என்ன பதில் வரணும் என்று சொன்னா, நீங்கள் ஒரு டைமண்ட் பட்டனை வின் பண்ணிருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு கோல்டு பட்டனை வின் பண்ணிருக்கிறீர்கள், அதாவது இந்த காசுகள் உங்களுக்கு 3-4 மடங்காக வரும். அதாவது இவ்வளவு காலமும் நீங்கள் 1 லட்சம் போட்டால் 2 லட்சம் வரும், இதுதான் நியதியாக இருந்தது. ஆனால் நீங்கள் எழுமாறாக ஒரு கோல்டன் பட்டனுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள்.
இப்ப நீங்கள் இந்த காசை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும், அந்த கோல்டன் பட்டனை நீங்கள் அன்லாக் செய்யணும்னு சொன்னா நீங்கள் இன்னும் ஒரு 2 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும். அப்படி 2 லட்சம் ரூபாய் செலுத்தினா இந்த 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு 10 மடங்காக வரும், அது உடனேயே வரும் என்று சொல்லி சொல்கிறார்கள். இதை நம்பியும் பலர் காசு போட்டிருக்கார்கள். என்னுடைய நண்பரனுடைய சகோதரி ஒருவர் கூட இதுல காசு போட்டிருக்கார். இதற்கு பிறகுதான் நான் இந்த விடயங்கள் சார்ந்து ஆராய்ஞ்சேன். பல பேர் இதுல சிக்கியிருக்கிறார்கள். பல காவல்துறை நிலையங்களில் இது சார்ந்த கம்ப்ளைண்ட்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனால் யாராலையுமே எந்த விதமான தீர்ப்புகளையுமே பெற்றுக் கொடுக்க முடியல. ஆக இப்படி நீங்கள் அந்த காசுகளை செலுத்தினா பிறகும் எந்த விதமான பதில்களுமே வராது. உங்களுடைய காசுகள் அப்படியே இல்லாமல் ஆக்கப்படும். ஆக இது சார்ந்து தயவு செய்து விழிப்புணர்வோடு இருங்க. இந்த விடயங்கள்ல நீங்கள் யாராவது சிக்கியிருந்தா அல்லது இப்பத்தான் ஆரம்ப கட்டத்தில் இருந்தா தயவு செய்து இருந்து வெளியில வாங்குவோம். முற்று முழுதான ஏமாற்று நடவடிக்கை. நீங்கள் இழைத்துக் கொள்றதுக்கு பல இணையதளங்கள் இருக்குது, அங்கீகரிக்கப்பட்ட பல இணையதளங்கள் இருக்குது. நீங்கள் வேலை செய்து சம்பாதிக்கக்கூடிய இணையதளங்கள். அப்படி இல்லாம வெறுமனவே காசை போட்டுட்டு இருந்த இடத்துல இப்போ உங்களுக்கு காசு தரத்துக்கு யாருமே தயாராக இல்லை. முதல் உங்களுக்கு 1-2 நேரம் ருசியை காட்டிவிட்டு அதற்கு பிறகு அப்படியே மொத்தமாக எடுத்துக்கொண்டு போகிறார்கள். இதுதான் இப்ப நடக்கக்கூடிய விடயம். தயவு செய்து இந்த விடயங்களை உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் கொண்டு சொல்லி அனைவருக்குமே அனுப்பி வைங்க. பலர் இதனுடைய ஆரம்ப கட்டத்தில் இருக்கலாம், இதிலிருந்து தப்பித்துக் கொள்றதுக்கு உதவும். அது மட்டுமல்லாம நீங்கள் யாராவது இப்படி ஏதாவது ஒரு வகையான மோசடியின் கீழ் ஏமாற்றப்பட்டிருந்தா அது எப்படியான மோசடி, எப்படியெல்லாம் ஏமாற்றினார்கள் என்று சொல்லி தைரியமாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பலரும் அந்த விடயங்களை பார்த்து அவர்களும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்றதுக்கு உதவுமாக. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி.